எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai T V, channel of astrology.
அன்பிற்கினிய Rajanilai TV உறவுகளுக்கும் நேயர் பெருமக்களுக்கும் குருமார்களுக்கும் என் குருவிற்கும் அன்பான இனிய நற்காலை வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். அடியேன் திருக்கோவிலூர் என் ஸ்ரீ ராஜ்குமார். இன்றைய நாளுக்கான பஞ்சாங்க பதிவுகள் ராசி பலன்களை பார்ப்போம். ஜூலை மாதம் இருபது ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை, விஸ்வாவசு வருடம் ஆடி மாதம் நான்காம் நாள், கிருத்திகை நட்சத்திரம், தட்சிணாயனம் இன்று. நல்ல நேரம் காலை ஏழு மணி நாற்பத்தைந்து நிமிடம் முதல் எட்டு மணி நாற்பத்தைந்து நிமிடம் வரை. மாலை நல்ல நேரம் மூன்று மணி பதினைந்து நிமிடம் முதல் நான்கு மணி பதினைந்து நிமிடம் வரை. கௌரி நல்ல நேரம் காலை ஒரு மணி நாற்பத்தைந்து நிமிடம் முதல் இரண்டு மணி நாற்பத்தைந்து நிமிடம் வரை. மாலை கௌரி நல்ல நேரம் ஒரு மணி முப்பது நிமிடம் முதல் இரண்டு மணி முப்பது நிமிடம் வரை. ராகு காலம் நான்கு மணி முப்பது நிமிடம் முதல் ஆறு மணி வரை. குளிகை மூன்று மணி முதல் நான்கு மணி முப்பது நிமிடம் வரை. யமகண்டம் பன்னிரெண்டு மணி முதல் ஒரு மணி முப்பது நிமிடம் வரை. இன்றைய திதி காலை பதினோரு மணி பத்தொன்பது நிமிடம் வரை தசமி, பின்பு ஏகாதசி. இன்றைய யோகம் கண்ட நாம யோகம். இன்றைய கரணம் காலை பதினோரு மணி வரை பத்திரை, பின்பு பவகரணம். இன்றைய நட்சத்திரம் கிருத்திகை, சந்திராஷ்டிரம் நட்சத்திரம் சித்திரை நட்சத்திரம், கன்னி துலாம் ராசிக்கு சந்திராஷ்டிரமம் இன்று. இன்றைய நாளுக்கான கிரக நிலவரங்கள்: மேஷத்தில் சந்திரன், ரிஷபத்தில் சுக்கிரன், மிதுனத்தில் குரு, கடகத்தில் சூரியன் புதன், சிம்மத்தில் செவ்வாய் கேது, கும்பத்தில் ராகு, மீனத்தில் சனி. இன்றைய நாளுக்கான விசேஷம் ஆடி கிருத்திகை. மிக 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 விசேஷமான ஒரு நாள். முருகர் வழிபாடு இந்த ஆடி மாசத்துல அப்பா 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 குன்றிருக்கும் இடமெல்லாம் என் குமரன் இருக்கும் இடமே, மயில் மீது ஏறி வந்து, அதாவது வேற வாகனம் தேடி போனா லேட் ஆகும்னுக்காக மயில் மீது ஏறி வராராம். மயில் காட் அவர். ஓ மயில் காட். அதாவது இந்த மயில் வந்து அவருக்கு நம்ம மயிலே வந்து நமக்கு எல்லா வேலையும் செய்யும். சேவலும் வேலும் மயிலுமே நமக்கு எல்லா விதமான வெற்றியும் தரும். அந்த வேல் வந்து அன்னை, அன்னை பரிசாக தந்தது அல்லவா? சூலத்தின் வடிவம் தான் ஒன்றிணைந்து இருக்கிறது. உச்சத்தையும் இணைந்த சக்தினா வேல். இந்த வேல் வழிபாடே எல்லாத்தையும் சேர்த்து தரும். இந்த ஆடி கிருத்திகை தவறவிடாமல் அனைவரும் முடிந்தவரை ஆலயத்துக்கு சென்று வழிபட்டு வாருங்கள். முருகனை கண்கொண்டு பாருங்கள். எல்லா விதமான வாழ்வில் ஏற்றங்களும் மாற்றங்களும் உண்டு. ராசி பலன்களை பார்ப்போமா?
மேன்மை பொருந்திய வெற்றியோடு பயணிக்கக்கூடிய, உறுதியோடு பயணிக்கக்கூடிய மேஷராசி அன்பர்களே, இந்த நாள் உங்களுக்கு மிகுந்த ஏற்றம் கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு, வெற்றி பெறக்கூடிய ஒரு அமைப்பு. ஜெயிச்சுக்கிட்டே இருப்பீங்க, சந்தோஷமா இருப்பீங்க, மனமகிழ்ச்சியோடு இருப்பீங்க. கடனை பத்திலாம் கவலைப்படவே மாட்டீங்க, பிள்ளைகளை பத்தி கவலைப்பட மாட்டீங்க. எல்லாம் ஜெயிப்போன்ற மாதிரி ஓடுவீங்க, ஜெயிச்சிருவீங்க. இந்த நாள் உறுதித்தன்மை மேலோங்குகின்ற ஒரு உன்னதமான நாள். வாழ்த்துக்கள். ரிஷபராசி அன்பர்களே, ரிஷபத்தை பொறுத்த மட்டும் எப்போதுமே ஒரு ஜாலியான பேர் வழினா நீங்க தான். சந்தோஷமா இருக்கணும், மகிழ்ச்சியா இருக்கணும்னு இருப்பீங்க, அமைதியாகவே இருக்கணும்னு நினைப்பீங்க. இதெல்லாம் தாண்டி கொஞ்சம் வேக வேகமா போய் போய் மாட்டிப்பீங்க. ஆனா இந்த நாள் வந்து உங்களுக்கு சிறந்த ஒரு அமைதியான ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்தி கொடுக்கும். மகிழ்ச்சியா இருப்பீங்க, சுற்றுலா செல்வீங்க, ஒரு ஒரு விருந்துல கலந்துக்கூடிய ஒரு அமைப்பு அதெல்லாமே இன்னைக்கு இருக்கு. மகிழ்ச்சி, சந்தோஷம் இருக்கக்கூடிய அமைப்பு. வாழ்த்துக்கள். மிதுன ராசி அன்பர்களே, மிதுனத்தை பொறுத்த மட்டும் இதனால கொஞ்சம் ஒரு சோர்வு தெளிவு கண்ணுக்கு முன்னாடி தெரியுது. மகிழ்ச்சியா இருந்தாலுமே எல்லாமே போனாதானே கிடைக்கும். ஒரே இடத்துல நின்ற இடத்துல எல்லாம் கிடைக்குமா? போய் வந்து கொஞ்சம் சோர்வாக காணப்படுகிறது. அதனால வந்து இந்த நாள் ஒரு சிறப்பான நாள், மகிழ்ச்சி கொண்டாடுறதுல கலந்து கொள்ளக்கூடிய அமைப்பு இருக்கிறது. கடகராசி அன்பர்களே, கடகத்தை பொறுத்தவரை இந்த நாள் வந்து ஒரு சிறப்பான நாளாக இருந்தாலும் மன சஞ்சலங்கள் நிறைந்திருக்கும். அதனால கவனமா இருங்க, எச்சரிக்கையா இருங்க. வாழ்த்துக்கள். சிம்மராசி அன்பர்களே, சிம்மத்தை பொறுத்த மட்டும் இந்த நாள் வந்து ஒரு சிறப்பான நாள். மகிழ்ச்சி இருக்கும், வெற்றி இருக்கு, கொண்டாட்டங்கள் உண்டு. புரியுதுங்களா? இந்த நாள் ஒரு மகிழ்ச்சி, பெரிய ஒரு அமைப்பு, பெரிய ஒரு பரிசுகள் கிடைக்கின்ற ஒரு நாள் இந்த நாள். உங்களுக்கு மகிழ்ச்சி கிடைக்கும். வாழ்த்துக்கள். கன்னிராசி அன்பர்களே, கன்னியை பொறுத்த மட்டும் இந்த நாள் வந்து கொஞ்சம் கவனமா இருக்க வேண்டிய நாள். ஏன்னா வந்து மனது வந்து ஒரு மாதிரி குழப்பத்திலே இருக்கும். அதனால முருகர் வழிபாடு கண்டிப்பா பிடிச்சிங்க, முருகர் வழிபாடு செய்யுங்க. வாழ்த்துக்கள், வெற்றிகள் கிடைக்கும். துலாம் ராசி அன்பர்களே, துலாமை பொறுத்த மட்டும் இந்த நாள் வந்து ஒரு சிறப்பான நாள், மகிழ்ச்சியான நாள். மகிழ்ச்சி கிடைக்க வேண்டும் என்றால் உழைக்க வேண்டிய நாள். எல்லாம் கிடைக்குதுன்னு வீட்டிலேயே இருந்தால் எதுவும் கிடைக்காது. நீங்க அப்படிதான் யோசிப்பீங்க. அன்பும் பண்பும் கிடைக்கும், பணம் கிடைக்குமா? அதனால முயற்சி திருவினையாக்கும். உங்கள் முயற்சி வெற்றியடையக்கூடிய ஒரு நல்ல நாள் என்று. வாழ்த்துக்கள். விருச்சிக ராசி அன்பர்களே, விருச்சிகத்தை பொறுத்த மட்டும் இந்த நாள் வந்து தேவையான உதவி, தேவையான நேரத்தில் தேவையான விஷயங்கள் உங்களுக்கு கிடைக்கும். நீங்க என்னதான் முயற்சி பண்ணாலும் இந்த நாள் கிடைக்காது. இன்றைய நாள்ல நீங்க வந்து ரொம்ப நிம்மதி பெருமூச்சு விட்டு வாழக்கூடிய ஒரு நாளாக இருக்கிறது. வாழ்த்துக்கள்.
தனுசு ராசி அன்பர்களே, தனுசுவை பொறுத்தவரை இதனால் வந்து சில விரயங்கள் உண்டு, செலவுகள் உண்டு. மகிழ்ச்சியா இருந்தாலுமே உங்களுக்கு இந்த செலவுகளால சில இடர்பாடுகள் நடக்கிறது. சற்று கவனம் எச்சரிக்கையுடன் இருந்தால் வெற்றி உண்டு உங்களுக்கு. வாழ்த்துக்கள். மகர ராசி அன்பர்களே, மகரத்தை பொறுத்த மட்டும் இதனால் வந்து ஒரு பகை சேரக்கூடிய அமைப்பு, கவனமா இருக்கணும், எச்சரிக்கையா நடந்துக்கணும். அப்பதான் வந்து ஜெயிக்கவே முடியும். நான் அது இல்லை இதுல நான் இப்படிதான் இருப்பேன் அப்படின்னா மாட்டி முழிக்கிற மாதிரி தான் அமைப்பு இருக்குது. சற்று எச்சரிக்கை, கவனம், நிதானம் தேவை. வாழ்த்துக்கள். கும்பராசி அன்பர்களே, கும்பத்தை பொறுத்தவரை இதனால் வந்து ஒரு ஆர்வம் மிகுதியால நிறைய விஷயங்கள் செய்வீங்க. அதனால பாராட்டப்படுவீர்கள். பலபட பாராட்டுகள் இருந்தாலுமே அந்த பாராட்டுகளால் நீங்க வெற்றி அடையக்கூடிய ஒரு அமைப்பு உங்களுக்கு இருக்கிறது. அதனால இந்த வெற்றி உங்களுக்கு நிலைத்திருக்கட்டும். வாழ்த்துக்கள். மீனராசி அன்பர்களே, மீனத்தை பொறுத்த மட்டும் இதனால் வந்து சற்று கவனம் எச்சரிக்கையோடு இருங்க. எதையும் வாய் விட்டு பேசி மாட்டிக்காதீங்க. உறுதித்தன்மையா சொல்றேன், உறுதியா சொல்றேன், இறுதியா சொல்றேன்னு மிரட்டாதீங்க. எது நடந்தாலும் இறைவனோட செயல்னு சொல்லி சொல்லுங்க, குலதெய்வத்தோட செயல்னு சொல்லுங்க. இதெல்லாம் சொல்லும் போதே உங்களுக்கு வெற்றி கிடைக்கும், மகிழ்ச்சி கிடைக்கும். எப்போதும் உங்கள் உங்கள் வேலையில கவனமா இருங்க. ஏற்கனவே பெற்ற வெற்றி பற்றாது, மீண்டும் பல வெற்றிகள் பெற்றால்தான் உங்கள் இருப்பு இங்கு ஏற்றுக்கொள்ளப்படும். அதனால வெற்றி பெற்று மகிழ்ச்சியுடன் வாழக்கூடிய ஒரு அமைப்பு இன்று உள்ளது. தோல்வி இல்லை, தோல்வியை நோக்கி பயணம் செய்ய வேண்டிய அவசியமும் இல்லை. வாழ்த்துக்கள். அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம்.